குந்தவையா நந்தினியா, அழகில் யார் சிறந்தவர் என்று சாலமன் பாப்பையா தலைமையில் பாரதி பாஸ்கர், ராஜா என்று பலரையும் வைத்து பட்டிமண்டபம் நடத்தும் வகையில் அவ்வளவு ரசனையோடு இருவரையும் வர்ணித்திருப்பார். இந்த வர்ணனை அமரர் கல்கி அவர்களின் அழகான கவித்துவமான இலக்கிய உள்ளத்தை காட்டும். நிகரில்லா இரு பேரழகிகள் செந்தாமரை நிற குந்தவை, பொன்வர்ண நந்தினி. இருவரும் நிகரில்லா சௌந்தரியவதிகள். அங்க அமைப்பிலும் அலங்காரத்திலும் மாறுபட்டு பிரமிப்பை தருபவர்கள். இருவரும் சேர்ந்து வரும் சமயம் இரண்டு நிலா மதியங்கள் ஒரே சமயத்தில் உதயமானது போல் இருக்கும். குந்தவையின் மோகன வடிவம், முகப்பொலிவு, பெருந்தன்மை, அடக்கம், இனிமை ததும்ப பேசும் விதமும் ஏழுலகத்திற்கும் ராணி இவள்தான் என்று சொல்லும் கம்பீர தோற்றமும் கொண்ட குந்தவையின் திருமுகம் கைதேர்ந்த சிற்பிகள் வார்த்த வடிவம் போல் சிறிது நீளவட்டமானது. சந்தன வர்ண நிறத்தில் குங்குமச் சிவப்பான குழிந்த கன்னங்கள், நீலோத்பலத்தின் இதழைப்போல் காதளவு நீண்டு பொலிந்த கருநீல வர்ண கண்கள், சிறிது நீண்டு பன்னீர் பூவின் மொட்டை போல் இருக்கும் அழகிய மூக்கு, சங்கை ஒத்த வழுவழுப்பான கழுத்து, குந்தவையின் மெல்லிய இதழ்களின் ஓரத்தில் விளையாடும் இளநகையுடன் தேன் பிளிற்றும் மாதுளை மொட்டென திகழ்ந்த உதடுகள்.
இவள்தான்
அழகின் அரசி என்பதற்கு அடையாளமாக சூட்டிய மணிமகுடத்தைப் போல் அமைந்திருந்த கூந்தல்.
நந்தினி.
பார்த்தவர்களை பைத்தியமாக அடிக்கக்கூடிய ஒரு பெண்ணழகு. காசிப்பட்டின் மென்மையும் கள்ளின் போதையும் காட்டுத்தேனின் இனிப்பும் கார்காலத்து மின்னலின் ஜொலிப்பும் ஒரு பெண் குரலில் கலந்திருக்க முடியுமா? அவ்வளவும் கலந்த ஒரு பெண்தான் நந்தினி. சிதறி ஓடிய கருநீற கண்கள் இறகு விரித்த தேன் வண்டுகளைப் போல் அகன்று இருந்தன. நந்தினியின் மூக்கு தட்டையாக வழுவழுவென்று தந்தத்தினால் செய்தது போல் திகழ்ந்தது. சிறிது தடித்த இதழ்கள் அமுதம் ததும்பும் பவழச் செப்பை போல் தோன்றியது. கூந்தல் கொண்டை போட்டு மலர் செண்டுகளைப் போல் அலங்கரித்து இருப்பாள். நந்தினியின் முழு வண்ண முகம் பூரண சந்திரனைப் போல் வட்ட வடிவமாயிருந்தது. நரகத்தில் விழப்போகின்ற ஒருவனை தடுத்து நிறுத்தி அவனிடம் பேசி சொர்க்கத்திற்கு அனுப்பும் இனிமை நிறைந்த குணாதிசயம் குந்தவையிடம் இருந்தது. நரகத்தில் விழப்போகும் அந்த மனிதனை அவனிடம் பேசி அந்த நரகத்தையே சொர்க்கம் என்று சொல்லி சாதித்து அதை நம்பும்படியும் செய்து நரகத்தில் சந்தோஷமாக குதிக்கும்படி செய்துவிடும் நந்தினியின் அபூர்வ குணாதிசயம். குந்தவையா நந்தினியா, இருவரில் யார் சிறந்தவர்கள் என்று நீங்களே முடிவு செய்யுங்கள் என்று சொல்வது உங்கள் ரகுநாத்.